டிசம்பர் ஆறு நம்ம மாறன் சீரியல் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கேட்கலாம். மாறன் உட்காந்து திங்க் பண்ணிட்டு இருக்காரு. ராகவன் வந்து முன்ன மாதிரி இல்லையே, இப்போ ஏதோ கொஞ்சம் மாற்றம் தெரியுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. கண்மணியும் நம்ம ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சோம், ஆனால் அவங்களையும் நல்லவங்களா தெரியல. நம்மளுக்கு நம்ம என்ன முடிவெடுத்தாலும் நம்மளுக்கு எதிராக ஏதோ முடிவெடுக்கிற மாதிரியே தோணுதே, என்ன இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு யோசிக்கிறாரு. மறுபடியும் சேச்சா நம்ம அண்ணியை நம்மளே சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுறாரு. இதை சாக்கா வச்சுக்கிட்டு நம்ம கண்மணி வந்து ராகவன்ட்ட ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் நேற்று முத்தண்ணன் அடித்தப்போ உன் லெவலுக்கு லெவலுக்கு தகுந்த மாதிரி நீருடா, ரொம்ப ஓவராக பண்ணாத அப்படின்னு சொல்லி உங்களை சொன்னாங்க. இப்போ மட்டும் இவர் எப்படியோ அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோத்தோட ராகவன் வந்து மாறன் கிட்ட போகிறாரு. போயிட்டு நம்ம கடையில் வேலை பார்க்குறவங்கள அடிக்கிறது தப்பு, நீ எதுக்குடா அடிச்ச, மரியாதையாக அவர்கிட்ட மன்னிப்பு கேளு. நான் மட்டும் நேற்று முத்தண்ணன் அடித்தப்ப நீ மன்னி மன்னிப்பு கேட்க சொன்னியல, அதே மாதிரி நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் நீ அன்னைக்கு பண்ணது வேறடா, இவன் என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதெல்லாம் நீ ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்து உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு நீ ஓவராக பண்ணிகிட்ருக்க, உனக்கு உண்மை என்னென்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதை கேட்டதும் ராகவன் கடுப்பாயி அவரும் ஓங்கி கன்னத்தில் அரைஞ்சிடறாரு. இல்லைங்க, உங்கள் தம்பி எல்லாரும் முன்னாடியும் ட்ராமாவை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு, இவர் செஞ்சால் எல்லாம் கரெக்டு, நீங்கள் செஞ்சால் எல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி சொல்கிறாங்க. என்ன நீ சேர்த்து விட்டால் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வந்து கண்மணிகிட்ட கேட்குறாரு. உடனே மாறன் சொல்கிறாரு, என்னன்னு இங்கே நடந்ததெல்லாம் நீங்கள் முன்னாடிலேருந்து பார்த்துட்டு தானே இருக்கீங்க, அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரை வந்துட்டு மரியாதையை இங்கேருந்து ஓடி போயிடுறா, இதுக்கு மேலே நீங்கள் நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு அவரை திட்டுறாரு. இதுக்கு மேலே எங்கனையாவது நீ என் கண்ணில் பட்ட, இந்த கார் ஓட்ட வரேன், ட்ரெஸ் எடுக்க வரேன் அப்படி இப்படின்ட்டு எதுலாவது என் கண்ணில் பட்ட அதுக்கப்புறம் பார்த்துக்க அவ்வளோதான், உன் உயிர் உன்கிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப மிரட்டுறாரு. உடனே அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சிருது. அப்புறம் அவர் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மாறன் வந்துட்டு எதுக்காக கண்மணி இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, பாண்டியன் பிரச்சனைனால நம்ம மேலே கோவமாக இருக்காங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம், இது அதை விட அதிகமாக இருக்கே, வேறு என்ன என்ன பிரச்சனையாக இருக்கும், எதனால் இவங்க இந்த அளவுக்கு நம்ம மேலே வந்து இவ்வளோ கோவத்தோடு அப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் யோசிச்சுட்ருக்காரு.